நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, பிஇ பிடெக் முடிச்சிருக்கவங்களுக்கு வந்து அருமையான ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வங்கியிலேருந்து அருமையான ஒரு அரசு வேலை வாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. Export Import Bank of India, இறக்குமதி ஏற்றுமதி இறக்குமதி பேங்க் ஆஃப் இந்தியாவிலேருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு அருமையான ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை வாய்ப்புங்க. நிரந்தரமான அரசு வேலை வாய்ப்புங்க. 88 ஆஃபீஸர் காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து Job location வந்து மும்பை, நியூ டெல்லி கொடுத்துருக்காங்க. Eligibility பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்க ஆண் பெண் இருபாலருமே இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். இது ஒரு மத்திய அரசு வேலை வாய்ப்புங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை வாய்ப்புங்க. எல்லாருமே வந்து முடிஞ்ச வரைக்கும் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. எக்கச்சக்கமான கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு வந்து இப்போ அப்டேட் வந்து கொடுக்குறாங்க. எல்லாருமே வந்து பொறுமையாக வந்து கிளியராக வந்து இந்த வேலை வாய்ப்பு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு வந்து எதிர்பார்த்துருக்கவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு பார்க்குறவங்களுக்கு வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட நோட்டிஃபிகேஷனை நம்ம கொடுத்துட்ருக்குறோம். இது சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை சம்மந்தப்பட்ட நோட்டிஃபிகேஷனுங்க. நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஆன்லைன் மெத்தடில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பான போஸ்ட் நேம் வந்து நம்ம கிளியராக பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் வந்து இந்த வேலை பண்ண போஸ்ட் நேம் நீங்கள் பார்த்தீங்கன்னா Officer Administrative, Business Development Officer. ஆஃபீஸரில் வந்து எக்கச்சக்கமான டிபார்ட்மெண்ட் போஸ்ட்டுக்கான வேகன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. Compliance, corporate communication, corporate social responsibility, digital technology financial crop, digital technology financial taser, digital technology infrastructure, digital technology application manager, environmental sociology, XI EXIM MITRA, trade facility portal, human resource management, legal, office loan operation, officer marketing advisor services, officer project management, officer procurement expert for infrastructure groups, officer Rajbhasha, officer research and analysis officer போஸ்ட்டில் வந்து எக்கச்சக்கமான காலிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான காலிடங்கள் பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து 88 காலிடத்துக்கான வேலைவாய்ப்பு வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா பேச்சுலர் டிகிரி முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. பிஇ பிடெக்கில் சிவில், மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர் இந்த மாதிரிப்பட்ட எக்கச்சக்கமான போஸ்ட்டுக்கான இது கொடுத்துருக்காங்க. அதே போல் எம்பிஏ முடிச்சிருக்கவங்க, எம்சிஏ முடிச்சிருக்கவங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் வயது வரம்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து 18 வயசுக்கு மேலே தாங்க. அதில் வந்து எந்த ஒரு ஆப்ஷனும் கிடையாதுங்க. 18 வயசு மேலே இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சம் போஸ்ட்டுக்கு வந்து 35 வயசுக்குள்ளே இருக்குங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், சம் போஸ்ட்டுக்கு வந்து 45 வயசுக்குள்ளே இருக்குங்க அப்ளை பண்ணுற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அதை வந்து நீங்கள் நோட்டிஃபிகேஷனில் தாங்க செக் பண்ணி பார்த்துக்கணும். அதே போல் ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி இவங்களுக்கு வந்து 5 இயர்ஸும், ஓபிசி கேட்டகரி வந்து 3 இயர்ஸும், பிடபிள்யூடி கேட்டகரி வந்து 10 இயர்ஸ் வரைக்கும் ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஷார்ட் லிஸ்ட் எடுப்பாங்க. ஷார்ட் லிஸ்ட் எடுத்து அவங்களுக்கு வந்து இன்டர்வியூ மற்றும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ், இந்த வேலைவாய்ப்புக்கான கட்டணம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, SC, ST, PWD, EWS, females பெண்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 100 ரூபாய் கொடுத்துருக்காங்க பெர் ஒரு ஆளுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ். அதர் கேட்டகரி பார்த்தீங்கன்னா, ஜென்ரல் கேட்டகரி பார்த்தீங்கன்னா பெர் ஒரு ஆளுக்கு வந்து 600 ரூபாய் கொடுத்துருக்காங்க அப்ளிகேஷன் ஃபீஸ். இது ஆன்லைன் பேமெண்ட் மூலம் தான் வந்து நீங்கள் பேமெண்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுறதுக்கான டேட் பார்த்தீங்கன்னா, ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா 24/9/2024 செப்டம்பர்லேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 14/10/2024 அக்டோபர் மாதம் முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக official website, official notification link, ஆன்லைனில் அப்ளை பண்ணுற லிங்க் எல்லாம் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அது கிளிக் பண்ணி இந்த வேலை சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாங்க.